Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பற்றி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல class ஐம்பத்தி நாலு தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே இதில் உங்களுக்கு நிறைய கிளாஸஸ் இருக்குது, அது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது எல்லாமே MATHS PYQ SERIES அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதே மாதிரி REASONING PYQ SERIESலயும் உங்களுக்கு வந்து கிளாஸஸ் போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான ஐந்து கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ல இருந்து டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருக்கும். ஸோ தெளிவாக கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இரண்டு எண்களின் விகிதம் மூணு is to நாலு மற்றும் அவைகளின் மீப்போவா நாலு எனில் அவைகளின் மீப்போமா. ஓகேங்களா? ஸோ மீப்போவா அப்படின்னா ஹெச்சிஎஃப், மீப்போமா அப்படின்னா எல்சிஎம். ஹெச்சிஎஃப் அண்ட் எல்சிஎம் பொறுத்த வரைக்கும் நீங்க இங்கிலீஷ்லயே கொஸ்டினை கவனிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ ரெண்டு எண்களோட விகிதம் அதோட ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு எல்சிஎம் கேட்டாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இது எல்லாத்தையும் அப்படியே பெருக்கிருங்க. இதுதான் ரொம்ப சிம்பிளான ஷார்ட்கட். பாருங்க, மூணு நாலு நாலு அவ்வளோதான். ஸோ நன்னாங்க பதினாறு, பதினாறு இன்ட்டு மூணு நாற்பத்தெட்டு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நாற்பத்தி எட்டு. ரொம்ப சிம்பிளான ஷார்ட்கட். ரெண்டு நம்பரோட விகிதம் அதோட ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு எல்சிஎம் கேட்டாங்க அப்படின்னா அப்படியே என்ன பண்ணிக்கோங்க, ரொம்ப சிம்பிளா இருக்கிற மூணையுமே அப்படியே பெருக்கிக்கோங்க, அதுதான் ஆன்சர். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, simplification ஒன்று மூணு பை நாலு இன்ட்டு மூணு ஒன்று பை ஏழு மைனஸ் நாலு மூணு பை எட்டு டிவைடட் பை அஞ்சு மூணு பை அஞ்சு. ஸோ எல்லாமே கலப்பு பின்னத்துல இருக்கிறதால எல்லாத்தையுமே பின்னமா மாத்துங்க. எப்படி மாத்தலாம்? இது கூட பெருக்கி இது கூட கூட்டுங்க. நாலு நாலு பிளஸ் மூணு ஏழு பை நாலு இன்ட்டு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு பை ஏழு, பிராக்கெட் அப்படியே இருக்கட்டும், மைனஸ் இது என்ன ஆகும், முப்பத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சு டிவைடட் பை எட்டு. ஸோ டிவைடட் பை இருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், மல்டிப்ளை போட்டு தலைகீழா எழுதிக்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட் இது என்னன்னு கண்டுபிடிங்க. இருபத்தஞ்சு பிளஸ் மூணு இருபத்தி எட்டு பை அஞ்சுன்னு இருக்கும். மல்டிப்ளைன்னு போட்டு தலைகீழா எழுதிருக்கு, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அதாவது டிவைடட் பைக்கு அப்புறம் பின்னம் வந்துச்சுன்னா அதை தலைகீழா போட்டு பெருக்கல்ல போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ ஓகே, இப்ப பாருங்க, ஏழால் அடிச்சா இது அஞ்சு, இதை ஏழால் அடிச்சா நாலு, இது ஏழு ஏழோ அடிஞ்சிரும். ரெண்டால் அடிச்சா இது ரெண்டு, இது பதினொன்னு. அப்ப பதினொன்னு பை ரெண்டு மைனஸ் இது என்ன ஆகும், இருபத்தஞ்சு டிவைடட் பை முப்பத்தி ரெண்டுன்னு ஆகும். ஸோ ஒரு பின்னம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பின்னத்தை மைனஸ் பண்ணணும். என்ன பண்ணிக்கலாம், ரெண்டையுமே முப்பத்தி ரெண்டுன்னு கீழே வர்ற மாதிரி மாத்துங்க. ஏன்னா இது எல்சிஎம் கண்டுபிடிச்சிங்கன்னா முப்பத்தி ரெண்டுன்னு தான் வரும். ஓகேவா? ஸோ இப்போ இதை பதினாறால பெருக்குனா முப்பத்தி ரெண்டு. அப்ப மேல பதினாறால பெருக்கும் போது உங்களுக்கு என்ன கிடைக்கும், நூத்தி எழுபத்தாறுன்னு கிடைக்கும். மைனஸ் முப்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு. இப்ப கீழே முப்பத்தி ரெண்டுன்னு இருக்கிறதால ஒரே டைம் போட்டுக்கோங்க. மேல நூத்தி எழுபத்தாறுல இருந்து இருபத்தஞ்சை கழிங்க, என்ன கிடைக்கும், நூத்தி ஐம்பத்தொன்னு டிவைடட் பை முப்பத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். ஸோ பிளஸ் எழு நூத்தி எழுபத்தாறு தான். அப்போ உங்களுக்கு இங்க பிளஸ்ல தான் கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி நூத்தி ஐம்பத்தொன்னு டிவைடட் பை முப்பத்தி ரெண்டு. இங்க மைனஸ்ல இருக்கு, ஸோ அதை மாத்தி டிக் அடிச்சிடாதீங்க. ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, ஒரு மாத்திரை குப்பியானது உருளையின் இருபுறமும் அரைவட்டம் அமைந்தது போன்ற வடிவில் உள்ளது.
அதன் மொத்த உயரம் பத்தொன்பது சென்டிமீட்டர், உருளையின் விட்டம் ஏழு சென்டிமீட்டர், மாத்திரை குப்பியின் கன அளவு காண்க. ஸோ மாத்திரை குப்பி எப்படி இருக்கா? இந்த டியூப் மாத்திரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஓகேவா? ஸோ அதாவது ரெண்டு பக்கமும் அரைக்கோளம் இருக்க மாதிரி, ஓகேவா, இப்படி ஒரு மாத்திரை குப்பி இருக்கா. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிட்டாங்க, இதோட மொத்த உயரம் பத்தொன்பது சென்டிமீட்டர்னு சொல்லிட்டாங்க. இதோட விட்டம் வந்து ஏழுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? விட்டம் ஏழு அப்படின்னா ஆரம் என்னவா இருக்கும்? ஏழு பை ரெண்டு தான் ஆரமா இருக்கும். ஏன்னா விட்டம் ஈக்குவல் டு டூ ஆர் இல்லையா? ஸோ அப்ப ஆரம் வேணும்னா அது ரெண்டால டிவைட் பண்ணணும். அப்ப இதோட ஆரம் ஏழு பை ரெண்டு, இதோட ஆரமும் ஏழு பை ரெண்டு. அப்ப கூ இந்த அரை வட்டத்தோட ஆரமும் அந்த உருளையோட ஆரமும் சமந்தான் இல்லையா? ஸோ இது ஏழு பை ரெண்டு, இது ஏழு பை ரெண்டு. ஓகேங்களா? அப்ப ஏழு பை ரெண்டு ஏழு பை ரெண்டு கூட்டினீங்கன்னா என்ன ஆகும்? வெறும் ஏழுன்னு தான் வரும். அப்ப இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னா ஏழு. இப்ப மொத்த உயரம் பத்தொன்பது அப்படின்னா பத்தொன்பதுல இருந்து ஏழு கழிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த உருளையோட உயரம் என்னவோ அது தெரிஞ்சிரும். என்னது? பன்னெண்டு சென்டிமீட்டர். புரியுதுங்களா? நான் இது தனியா இது தனியா இருக்கு, மொத்த உயரம் கொடுத்துட்டாங்க. ஸோ இது ரெண்டையும் நான் கூட்டும் போது ஏழுன்னு கிடைக்குது. மொத்தமா பத்தொன்பது. பத்தொன்பதுல இருந்து ஏழு கழிச்சுக்கிட்டா பன்னெண்டு. இந்த பன்னெண்டு அப்படிங்கிறது அந்த உருளையோட நீள், அந்த உருளையோட உயரம். ஓகேவா? நீளம் உயரம் எல்லாம் ஒண்ணுதான் உருளையை பொறுத்த வரைக்கும். ஸோ ஹெச்சோட வேல்யூ பன்னெண்டு. ஓகேவா? இப்ப மாத்திரை குப்பியின் கன அளவு கேக்குறாங்க. ஸோ மாத்திரை குப்பியோட கன அளவு வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ரெண்டு அரைக்கோளத்தோட கன அளவை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் கூட்டல் உருளையின் கன அளவு கண்டுபிடிச்சு கூட்டணும். ஓகேவா? ஸோ அரைக்கோளத்தோட கன அளவு two two by three pi r cube. ஓகேவா? உருளையின் கன அளவு பை ஆர் ஸ்கொயர் ஹெச். இந்த இடத்துல எல்லாத்துலயுமே பை இருக்கிறதால என்ன பண்ணிக்கோங்க, பைய காமனா வெளியே எடுத்துருங்க. ஓகேவா? அது போக ஆர் ஸ்கொயரும் இருக்கு, நீங்க அதையும் எடுத்துருங்க. மீதி என்ன இருக்கும்? நாலு பை மூணு ஆர் மட்டும் இருக்கும். இந்த இடத்துல வெறும் ஹெச் மட்டும் இருக்கும். ஸோ பை வேல்யூ போடவே வேணாம். ஆரோட வேல்யூ ஏழு பை ரெண்டு ஏழு பை ரெண்டு. ஓகேவா? நாலு பை மூணு ஏழு பை ரெண்டு. ஏன்னா ரெண்டுக்குமே உங்களுக்கு ஆரம் ஒன்னே தான். உருளையாகட்டும் அந்த அரைக்கோளமாகட்டும் ஆரம் ஒன்னே தான். இப்போ ஏழு பை ரெண்டுன்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. ஹெச்சோட வேல்யூ என்ன? பன்னெண்டு. ஏன்னா இந்த பன்னெண்டு அப்படிங்கிறது அந்த உருளையோட உயரம். ஓகேவா? ஓகே, பை இன்ட்டு இது என்ன ஆகும்? நாற்பத்தொன்பது டிவைடட் பை நாலு. இது வந்து ரெண்டாவது அடிச்சிங்கன்னா இது ரெண்டு. அப்போ பதினாலு பை மூணு பிளஸ் பன்னெண்டுன்னு இருக்கும். ஓகேவா? இப்போ இதை சால்வ் பண்ணுங்க. பை இன்டூ நாற்பத்தொன்பது பை நாலு, இது என்ன ஆகும்? பதினாலு பிளஸ் முப்பத்தி ஆ முப்பத்தாறுன்னு கிடைக்குமா? ஸோ பதினாலு பிளஸ் முப்பத்தாறு என்ன வரும்? ஐம்பதுன்னு வரும். ஸோ ஐம்பது டிவைடட் பை மூணு, ரெண்டால் அடிச்சிங்கன்னா இது ரெண்டு, இது வந்து இருபத்தஞ்சு. ஓகேவா? அப்ப நாற்பத்தொம்போது இன்ட்டு இருபத்தஞ்சு பெருக்குனீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு வரும். டிவைடட் பை இது என்னது? ரெண்டு மூணு ஆறு. ஓகேவா? ஸோ பை இந்த இடத்துல இருக்கு. ஸோ இப்போ ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு ஆறால டிவைட் பண்ணும். பாருங்க, ரெண்டாறு பன்னெண்டு, இது ஜீரோன்னு ஆயிடும், இந்த ரெண்டு இறங்கிரும். ஸோ டிவைட் ஆகாது. ஜீரோ போட்டு இந்த அஞ்சையும் கீழே இறக்குனீங்க அப்படின்னா ஆறு நாங்க இருப சாரி ஆறு நாங்க இருபத்தி நாலு, மீதி ஒன்று, புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்துட்டீங்க அப்படின்னா ஓர் ஆறு ஆறு, மீதி நாலு, புள்ளி இருக்குதால ஜீரோ சேர்த்திக்கலாம். ஆறு ஆறு முப்பத்தாறு, மறுபடியும் அப்படியே போகுமா? அப்ப ஆறு ஆறுன்னு போகும். நான் என்ன பண்ணிக்கிறேன், ஜீரோ புள்ளி இந்த இடத்துல இரநூத்தி நாலு புள்ளி ஒன்று ஏழுன்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன்ல எங்க இருக்கு பாருங்க, இந்த இடத்து இது கூட என்ன இருக்கு, பை இருக்கு. அப்ப இரநூத்தி நாலு புள்ளி ஒன்னு ஏழு பை சென்டிமீட்டர் கியூபு. கியூபு அப்படிங்கிறது கன அளவு மென்ஷன் பண்ணுது. ஓகேவா? அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன, இரநூத்தி நாலு புள்ளி ஒன்னு ஏழு பை சென்டிமீட்டர் கியூப். ஸோ மொத்த குப்பையோட கன அளவு கேட்கறதால அங்க இருக்கிற எத்தனை ஷேப் இருந்தாலுமே அத்தனை ஷேப்போட கன அளவு கண்டுபிடிச்சு எல்லாத்தையும் கூட்டணும். ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, ஏயின் அறுபது சதவீதம், ஏவோட அறுபது சதவீதம் அப்படிங்கிறத அறுபது பை நூறுன்னு எழுதிக்கிறேன். பியின் மூணு பை நாலு பங்கு. இன் அப்படின்னாலே மல்டிப்ளிகேஷன் அர்த்தம், அதனாலதான் பெருக்கல் குறி போட்டுக்கிறேன். இப்போ ஏ is to be கேட்குறாங்க. நார்மலா இதை பின்னமா எப்படி எழுதுவோம், மொதல் வர்றது மேலே, செகண்ட் வர்றது கீழே, இஸ் டுக்கு பதிலாக டிவைடட் பை. அப்ப இந்த மாதிரி இதை மாத்திட்டீங்கன்னா போதும். ஓகேவா? பாருங்க, ஜீரோக்கு ஜீரோ அடிஞ்சிரும், ரெண்டால் அடிச்சா இது அஞ்சு, இது அஞ்சு, இது மூணு. ஓகேவா? ஸோ இப்போ இந்த பி ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்கன்னா டிவைடட் பைல வரும், மூணு பை நாலுன்னு இருக்கு. இந்த மூணு பை அஞ்சு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணும்போது டிவைடட் பைல பின்னமா வரும், நம்ம தலைகீழா போட்டு பெருக்கிக்கலாம். அப்ப மூணு மூணு அடிஞ்சிரும். ஸோ ஏ பை பி அப்படிங்கிறத நம்ம அஞ்சு பை நாலுன்னு எழுதலாம். இதை விகிதமா எழுதும்போது ஏ is to B, இதை விகிதமா எழுதும்போது அஞ்சு is to நாலு. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன, அஞ்சு is to நாலு. ஸோ நாலு is to அஞ்சுன்னு தப்பா ஏதாவது டிக் அடிச்சிடாதீங்க, தவறா போயிடும். ஸோ விகிதத்தை பொறுத்த வரைக்கும் ஏ is to பியும் பி is to ஏவும் not equal to equal கிடையாது. ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. வினை ஒரு வங்கியில் ஐம்பதாயிரம் ஆண்டு வட்டி நாலு சதவீதத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு கடனாக பெற்றால் தனி வட்டி கேட்கிறாங்க. ஸோ அசல் ஐம்பதாயிரம் ரூபா, percentage நாலு percentage, என் வந்து ரெண்டு. ஸோ ரொம்ப சிம்பிள் இல்லையா? என்ன பண்ணணும், ஐம்பதாயிரம் இன்டூ நாலு சதவீதத்தை நாலு பை நூறு இன்டூ ரெண்டு, அவ்வளவுதான். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிஞ்சிரும். ஐநூறு இன்டூ ரெண்டு ஆயிரம், ஆயிரம் இன்டூ நாலு நாலாயிரம் தான் என்னது தனி வட்டி. ஓகேங்களா? So P N R divide by hundred நீங்க போட்டு சப்ஸ்டியூட் பண்ணாலும் ஓகே, இப்படி போட்டாலும் ஓகே. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலாயிரம், ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டைப்ல இருந்திருக்கும். இன்னைக்கான ஐந்து கேள்வி முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.